ஒரு கிராமத்தில் வேலப்பன் என்ற ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவரது மனைவி அமிர்தம். இவர்களுக்கு மூன்று பையன்கள் இருந்தனர். மூன்று பேரும் கல்லூரி படித்து வந்தனர். வளன், நளன் இரண்டு பேரும் ரொம்ப நல்லா படிக்கக்கூடியவர்கள். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர்கள். அதில் சுமன் மட்டும் விதிவிலக்கு. ஊரில் உள்ள அனைத்து கெட்ட பழக்கமும் அவனிடம் உண்டு. வேலப்பன் தனது பசங்களுக்கு தேவையானதை தானே பார்த்து பார்த்து செய்வார். அவர்களுக்கு கைச்செலவுக்கு என்று கொஞ்சம் காசு கொடுத்து விடுவார். தேவைக்கு அதிகமாக கொடுத்து விட மாட்டார். திடீரென அமிர்தத்துக்கு உடம்புக்கு முடியாமல் போனதால் எல்லா வேலையையும் அவளால் இழுத்து போட்டு செய்ய முடியவில்லை. இதனால் வேலைக்கு பெண்களை ஏற்பாடு செய்தனர். இதுவரை பத்து வேலைக்கார பெண்கள் வந்து இருப்பார்கள். முழுசாக ஒரு வாரம் கூட வேலை செய்து இருக்க மாட்டார்கள். ஆமாங்க, அவர் அவர்கள் அறையில் இருந்து பணமோ நகையோ கிடைக்கும். அதனால் தான் திருடி என்ற பட்டத்துடன் தான் வெளியே செல்வார்கள். வேலப்பன் தனது பீரோவில் நகைகள், அதன் பிறகு ஒரு மாத வருமானத்தை அதில் தான் வைத்துக் கொள்வார். அந்த மாதம் முடிந்து மறு மாதம் பிறக்கும் போது அதில் செலவுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கொண்டு மீதியை தனது வங்கி கணக்கில் போட்டு வைத்துக் கொள்வார். நகைகளையும் லாக்கரில் தான் வைப்பார். ஏதாவது விழா நேரங்களில் மட்டுமே வீட்டில் வைத்துக் கொள்வார். இதில் மறுமாதம் ரூபாய் கணக்கு பார்க்கும்போது பீரோவில் தான் வைத்த ரூபாயில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் குறைவாய் இருக்கும். ரூபாய் எங்கே என்று தேடினால் வேலைக்காரி ரூமில் சிறிது தொகை இருக்கும். சில நேரங்களில் நகை கூட இருக்கும். வேலைக்கார பெண்கள் தாங்கள் எடுக்கவில்லை என்று சொன்னாலும் அவர்கள்தான் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாய் பணத்தை எடுத்து செல்வார்கள் என்று நினைத்து கொண்டு அவர்களை திருடி பட்டத்துடன் வெளியே அனுப்பி விடுவார்கள். இதுவரை பத்து பெண்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருப்பார்கள். வேலப்பன் தனது பையன்களை சந்தேகப்பட மாட்டார். ஏனென்றால் அவர்களுக்கு தேவையான ரூபாயை தானே கொடுப்பதாய் அவர் மனதில் தப்பு கணக்கு போட்டு வைத்திருந்தார். ஆனால் நளனுக்கும் வளனுக்கும் இதில் சந்தேகமாய் இருந்தது. ஒரு பெண் என்றால் நம்பலாம், எல்லா பெண்களும் திருடிகளாய் இருப்பார்களால் இதில் ஏதோ சந்தேகம் இருக்கிறது, இதை நாம் எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தனர். இப்போது இரண்டு மாதமாக வேலைக்காரியும் இல்லை, எந்த ரூபாயும் திருடு போகவும் இல்லை. அவர்களுக்கு சுமன் மேலே சந்தேகமாய் இருந்தது. இருந்தாலும் எல்லாம் வேலைக்காரிகள் அறையில் இருந்ததால் குழப்பத்தில் இருந்தனர்.
அன்று வளன் கல்லூரியில் ஒரு குழப்பத்துடனே இருந்தான். சுமதி வளனின் நெருங்கிய தோழி. அவன் குழப்பத்திற்கான காரணத்தை அறிந்து கொண்டாள். அவள் வளனிடம், நமக்கு இப்போது செமஸ்டர் விடுமுறை வரும் இல்லையா? அந்த விடுமுறையில் நானே உன் வீட்டிற்கு வேலைக்காரியாய் வருகிறேன். வந்து இதற்கு யார் காரணம் என்பதை நான் கண்டுபிடிக்கிறேன் என்று சுமதி சொன்னாள். அதற்கு வளன், நீயோ பெரிய வீட்டு பிள்ளை, என் வீட்டிற்கு வேலைக்காரியாய் எப்படி கூட்டி செல்ல முடியும் என்று கேட்கப்பட்டான். அதற்கு சுமதி, பத்து அப்பாவி பெண்களை திருடி பட்டத்தில் இருந்து காப்பாற்ற நான் வருகிறேன் என்று கூறினாள். வளன் எப்படியோ சம்மதித்தான். சுமதியின் பெற்றோரும் இதற்கு சரி என்று தலை அசைத்தனர். சுமதி வீட்டில் உள்ளவர்கள் அனைவரையும் பற்றியும் அவர்களுக்கு தெரியாமல் விசாரித்தாள். அவர்கள் எல்லாரின் மீதும் நல்ல அபிப்பிராயம் இருந்தது. ஆனால் சுமன் மட்டும் ஏதோ தப்பு பண்ணுவதாய் உணர்ந்தாள். ஏனென்றால் சுமன் கல்லூரியில் பணத்தை வாரி செலவு செய்வதாய் கேள்விப்பட்டாள். சுமதிக்கு தேர்வு முடிந்து விடுமுறை அளிக்கப்பட்டது. நளனின் தோழி என்று சொல்லாமல் சுமதி வேலப்பன் வீட்டிற்கு வேலைக்காரியாய் போனாள். சுமனுக்கும் ஒரே சந்தோஷமாய் இருந்தது. இரண்டு மாதங்கள் தன்னால் ரூபாய் எடுத்து செலவு பண்ண முடியவில்லை என்று மனதில் குமுறிக்கொண்டான். இப்போது சுமனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. சுமன் தனது கைவரிசையை காட்டத் தொடங்கினான். சுமதி சுமனை கண்காணிக்க தொடங்கி விட்டாள். சுமன் தனது அப்பா அறையில் நுழைவதை பார்த்து விட்டாள். அங்கே சுமன் என்ன செய்கிறான் என்று ஒளிந்து நின்று கொண்டு வீடியோ எடுத்தாள். அதை நளனுக்கும் அனுப்பி வைத்தாள். நளனுக்கு புரிந்து விட்டது தனது தம்பி சுமன் தான் இதற்கு காரணம் என்று. ஆனால் அந்த ரூபாய் மட்டும் வேலைக்காரி அறையில் எப்படி செல்கிறது என்று மட்டும் குழப்பத்தில் இருந்தான். இதற்கான தீர்வும் நானே கண்டுபிடிக்கிறேன் என்று சுமதி நளனிடம் வாக்குறுதி கூறினாள். இப்படி தினமும் சுமன் பீரோவில் இருந்து ரூபாயை எடுத்து செல்வதை சுமதி வீடியோ எடுத்தாள். வேலப்பன் நாளை ரூபாயை கணக்கு பார்த்து பேங்கில் போடுவதாய் வீட்டில் பேசிக்கொண்டு இருந்தார். இதை சுமன் கேட்டுக்கொண்டு இருந்தான். வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தனது அப்பா பீரோவில் இருந்து ரூபாயை எடுத்து கொண்டு வேலைக்காரி அறையில் வைப்பதை சுமதி வீடியோ எடுத்து விட்டாள். அதை நளனுக்கும் அனுப்பிவிட்டாள். மறுநாள் வேலப்பன் ரூபாயை பேங்கில் போடுவதற்கு கணக்கு பார்த்தார். முப்பதாயிரம் ரூபாய் குறைந்தது. உடனே சுமன், யார் எடுத்து இருப்பா, வழக்கம் போல வேலைக்காரிதான் என்று சொல்லிவிட்டு சுமதி அறையில் சென்று சிறிது நேரம் தேடிவிட்டு அந்த ரூபாயை எடுத்து கொடுத்தான். உடனே சுமதி, நீங்கள் போய் கரெக்டாக ரூபாயை எடுத்துட்டு வந்தாச்சு, அப்போ நீங்க தான் அந்த ரூபாயை அங்கு கொண்டு வைத்து இருந்தீங்களா என்று கோபத்துடன் கேட்டாள். உடனே சுமன், நீ திருடிவிட்டு என் மேலே பழி போடுகிறாயா என்று அவளை அடிக்க போனான். அந்த நேரம் நளன் அவன் கையை பிடித்து தள்ளி, என் தோழியை அடிக்க உனக்கு யாருடா உரிமை தந்தது, திருடா என்று கத்தினான்.
உடனே வேலப்பனும் அமிர்தமும் இங்கே என்ன நடக்கிறது, அவ உன் தோழியா, எங்களுக்கு ஒன்று புரியவில்லை, விளக்கமாக சொல் என்று கூறினார்கள். அதற்கு நளன், அவள் என் கல்லூரி தோழி, நமது வீட்டில் நடக்கும் திருட்டை சொன்னேன், அதை யார் என்று கண்டுபிடிக்கத்தான் இங்கு வேலைக்காரியாய் வந்தாள். அவள் வந்த வேலையும் முடிந்தது, அந்த திருடனையும் கண்டுபிடித்தாச்சு என்று கூறினான். உடனே அமிர்தம், அந்த திருடன் யாரிடா சொல் என்று கேட்டாள். அதற்கு நளன், அது வேறு யாரும் இல்லை, உங்கள் இளைய பையன் சுமன்தான் என்றான். சுமன், நான் இல்லை அப்பா, அவன் தோழியை காப்பாற்ற என் மேலே பழி போடுகிறான் என்று படபடவென பேசினான். உடனே சுமதி தன்னிடம் உள்ள வீடியோவை வேலப்பனிடம் காட்டினாள். உடனே வேலப்பன் அப்பாவி பெண்கள் மேல் திருடி பட்டத்தை திணித்து விட்டாயே, நீ இங்கு இனி ஒரு நிமிடம் இருக்கக்கூடாது, வெளியே போ என்று சுமனை வெளியே பிடித்து தள்ளினார். அடுத்து சுமதியை பார்த்து, உன்னுடைய புத்திசாலித்தனத்தை நான் பாராட்டுகிறேன். ஒரு பெண் செய்யாத தவறுக்கு திருடி பட்டம் பெறக்கூடாது என்ற உன் துணிச்சலை நான் பார்த்து வியந்து நிற்கிறேன் என்று அமிர்தம் அவளுக்கு முத்தமழை பொழிந்தாள். உடனே சுமதி, நான் வந்த வேலை முடிந்துவிட்டது என்று கூறிவிட்டு அவள் வீட்டிற்கு கிளம்பினாள்.